சிவாலயத்துக்கு போயிருங்க. நான் தேங்காய் பழம் அதெல்லாம் கூட கொண்டு வரலாம் போக சொல்ல உங்களை. பேசாம சிவாலயத்துக்குள்ள போயிருங்க. பேசாம உட்காந்துங்க, கண்ணை மூடி உட்கார்ந்து கொள்ளுங்க. ஆறு மணிக்கு பிறகு கண்களை கண்களுக்குள் உங்களுடைய எண்ண ஓட்டங்கள்லாம் அந்த சிவலிங்கத்தின் மீது மட்டுமே, அந்த சிவலிங்கத்தையே மனக்கண்ணில் பார்த்துக்கிட்டே இருக்கணும். இது சாத்தியமானால் சிவதீட்சையை பெற்று விடுவீர்கள். அன்றைய மறுநாள் காலையிலுக்குள்ள உங்களுக்கு வந்து சிவசித்தர்கள் அருளாசி செய்து விடுவார்கள். இது நடந்தே தீரும் சத்தியம். இதுக்கு பேர் அக பக்தி மனமுறை என்று இதுக்கு பெயர். மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம், மனமது செம்மையானால் வாசி உயர்த்த வேண்டாம், அவ்வளவுதான். அப்ப மனமது செம்மையானா என்னன்னா முழு மனதோட சிவபெருமானே கதின்னு. இதை விட மந்திரம் ஆகம விதிப்படி அரசர்கள் காலத்துல கட்டப்பட்ட ஒரு கோயிலை கண்டுபிடிச்சுங்க. எந்த கோயிலோ, திருவண்ணாமலைக்கு தான் போகணும்லாம் ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு தான் போகணும் ஒன்றும் இல்லை. ஆகம விதிப்படி இந்த சிவன் ராத்திரியில நல்லா புரிஞ்சுங்க, ஆறு மணியிலிருந்து அன்னம் எதுவும் உள்ள போகக்கூடாது. என்ன சார் காலைல இருந்தே பட்டினி? காலைல இருந்து பட்டினி இருக்கணுங்கிற அவசியமே இல்லை. ஆறு மணி சூரியன் மறைய போகுதுங்கும் போது விட்டுறணும் சாப்பாட்டை. மறுநாள் காலை சூரியன் உதிக்கும் வரைக்கும் அதான் சிவன் ராத்திரி. அந்த நேரத்தில் சிவனுடைய நாமத்தை தவிர உங்களுக்குள் எதுவுமே போகக்கூடாது. சிவனுடைய எண்ண ஓட்டமும் சிவனுடைய நாமம் தான் உள்ள போய்கிட்டே இருக்கு. எல்லாம் சொல்லுவாங்க, நாலு கால பூஜை பண்ண வேண்டும், ஏழு கால பூஜை பண்ண வேண்டும், அப்படி பண்ண வேண்டும், இப்படி பண்ண வேண்டும். வசதி இல்லாதவருடைய நிலை என்ன? அது மட்டும் இல்ல, உண்மையிலேயே ஆன்மீகத்துல உங்களுடைய ஆன்ம நேயத்தை உறுதிப்படுத்தும் வகையில உங்களுக்கு உங்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய இந்த ஜீவாத்மா அந்த பரமாத்மாவை டச் பண்ணணும். ஜீவாத்மா பரமாத்மாவை டச் பண்ணிட்டாலே பூர்வ ஜென்ம கர்மா விலகி நவக்கிரக தோஷம் எல்லாம் நிவர்த்தி ஆயிடும். அனைத்து தோஷங்களும் நிவர்த்தி ஆகும். ஜாதகம் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்காது அவனுக்கு. அதாவது எவன் ஒருவன் சிவன் ராத்திரியின் பொழுது சிவ சிவா என்று கண்ணை மூடிக்கொண்டு அந்த சிவ ஆலயத்தில் இருக்கிறானோ, கண்களை திறக்காமல் அவனுக்கு சிவனின் காட்சியே கிடைக்கும். அதான் உண்மை. சிவ சித்தர்களின் காட்சி கிடைக்கும். சித்தர்கள் கூட வரலாம் அவர்களுக்கு. Arputham Anantham சேனல் மையன்பர்களுக்கு உங்கள் ராஜசூரியன். இந்த ஞானத்துக்கெல்லாம் ஞானமாக ஞானத்தை ஈன்ற முருகனே வந்து சிவன் அப்பன்னு சொல்ற மாதிரி, அப்ப எல்லாத்துக்கும் தந்தை தெய்வமாக இருக்கக்கூடிய ஒரு தனி தெய்வம் தான் சிவபெருமான். அப்படிப்பட்ட அந்த சிவபெருமானுக்கு ஒரு ராத்திரி இருக்கு. எல்லாமே சித்தர்கள் தான். இங்கே தான் நீங்க புரிஞ்சுக்கணும், சித்த நிலை மட்டுமே சுத்த நிலை சித்தர்களால் சொல்லி வைக்கப்பட்டது, அவ்வளவுதான். இதை நல்லா உணர்ந்துங்க. இந்த சிவன் ராத்திரி அப்படிங்கிற ஒரு விஷயம் சிவனுக்குரிய ராத்திரி. எத்தனையோ ராத்திரி இருக்குது. ஏன் இந்த சிவன் ராத்திரிக்கு மட்டும் இவ்வளவு முக்கியத்துவம் அப்படின்னா, இந்த சிவன் ராத்திரியில வந்து நான் வந்து புராணத்துக்குள்ள உள்ள போல, நான் விஷயத்துக்கு வந்துடுறேன். ஒரு பழமை வாய்ந்த, அதாவது பழமை வாய்ந்தன்னா முறையாக கும்பாபிஷேகம் நடைபெற்று அரசர்கள் காலத்துல உருவான, அதுதான் வந்து விதிமுறை மாறாத அக அதாவது ஆகம விதிமுறையின்படி கட்டப்பட்ட ஆலயமாக அது இருக்கும். அந்த ஆலயங்களுக்குள்ள நீங்க எதுவுமே செய்ய வேணாம். பேசாம சிவ சிவான்னு கண்ணை மூடி உட்காருங்க. சிவனின் அருளை பெற ஓயாம நீங்க எத்தனையோ கோயில் அங்க போறீங்க இங்க போறீங்களே, நான் சொன்னது நல்லா புரிஞ்சுங்க. ஆகம விதிப்படி அரசர்கள் காலத்துல கட்டப்பட்ட ஒரு கோயிலை கண்டுபிடிச்சுங்க. எந்த கோயிலோ, திருவண்ணாமலைக்கு தான் போகணும்லாம் ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு தான் போகணும் ஒன்றும் இல்லை. ஆகம விதிப்படி அரசர்கள் காலத்துல கட்டப்பட்ட ஒரு கோயில் அது. அது சிவ சிவஸ்தலம். அது பாழடைஞ்சு போயிருந்தாலும் சரிதான். ஆனா ஆகம விதிப்படி கட்டப்பட்டிருக்கணும் அந்த ஆலயத்துக்கு. உங்க ஊர்ல உங்களுக்கு பக்கத்துல கூடிய ஆலயம், அவ்வளவுதான், சிம்பிள். குளிச்சுட்டு போயிட்டு விரதம் அனுஷ்டிக்கணும், அதான் முக்கியம். இந்த சிவன் ராத்திரியில நல்லா புரிஞ்சுங்க, ஆறு மணியிலிருந்து அன்னம் எதுவும் உள்ள போக கூடாது. என்ன சார் காலைல இருந்தே பட்டினி? காலைல இருந்து பட்டினி இருக்கணுங்கிற அவசியமே இல்லை. ஆறு மணி சூரியன் மறைய போகுதுங்கும் போது விட்டுறணும் சாப்பாட்டை. மறுநாள் காலை சூரியன் உதிக்கும் வரைக்கும், அதான் சிவன் ராத்திரி. அந்த நேரத்துல சிவனுடைய நாமத்தை தவிர உங்களுக்குள் எதுவுமே போகக்கூடாது. சிவனுடைய எண்ண ஓட்டமும் சிவனுடைய நாமம் தான் உள்ள போய்கிட்டே இருக்கணும். நீங்க வெளியே எதுவும் சொல்றதா இருந்தாலும் சிவாய நம, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, இந்த பஞ்சாட்சரத்தை, இதுக்கு சிவனுக்கு உரியது பஞ்சாட்சரம், பஞ்சாட்சர மந்திரம் நம சிவாயா. தென்னாவுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றின்னு பாடிட்டு ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாய சிவாயா சிவ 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 சிவ. இது தொடர்ந்து உங்களுக்கு அதாவது நீங்க சாப்பிடாம விரதம் இருக்கிறதுனால இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா தூங்காம தூங்கணும். யாருமே சொல்லாத சில விஷயங்களை இப்ப நான் பதிவு பண்ண போறேன் உங்களுக்கு. சாதாரண எளிய முறையில சொல்றேன். இதுக்கு ஒரு பந்தா அதெல்லாம் பண்ணிக்கல. ஒரு சிவாலயத்துக்கு போயிருங்க. நான் தேங்காய் பழம் அதெல்லாம் கூட கொண்டு வரலாம் போக சொல்ல உங்களை. பேசாம சிவாலயத்துக்குள்ள போயிருங்க, பேசாம உட்காந்துங்க, கண்ணை மூடி உட்கார்ந்து கொள்ளுங்க. ஆறு மணிக்கு பிறகு கண்களை கண்களுக்குள் உங்களுடைய எண்ண ஓட்டங்கள்லாம் அந்த சிவலிங்கத்தின் மீது மட்டுமே, அந்த சிவலிங்கத்தையே மனக்கண்ணில் பார்த்துக்கிட்டே இருக்கணும். இது சாத்தியமானால் சிவதீட்சையை பெற்று விடுவீர்கள். அன்றை மறுநாள் காலையிலுக்குள்ள உங்களுக்கு வந்து சிவசித்தர்கள் அருளாசி செய்து விடுவார்கள். இது நடந்தே தீரும் சத்தியம். இதுக்கு பேர் அகபூஜை என்று பெயர். வெரி சிம்பிள், ஒரு பைசா செலவு கிடையாது. எல்லாம் சொல்லுவாங்க நாலு கால பூஜை பண்ண வேண்டும், ஏழு கால பூஜை பண்ண வேண்டும், அப்படி பண்ண வேண்டும், இப்படி பண்ண வேண்டும். வசதி இல்லாதவருடைய நிலை என்ன? அது மட்டும் இல்ல, அந்த ஆகம முறைப்படி புராண இதிகாச காலங்கள் காலங்களில் சொல்லப்பட்ட அந்த வேத முறைப்படி இப்படிலாம் பல முறைகள் இருக்கு. ஆனால் மனமுறைப்படி நான் பேசுகிறேன். பக்தி மனமுறை என்று இதுக்கு பெயர். மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம், மனமது செம்மையானால் வாசியை உயர்த்த வேண்டாம், அவ்வளவுதான். அப்ப மனமது செம்மையான என்னன்னா முழு மனதோட சிவபெருமானே கதின்னு. இதை விட மந்திரம் உலகத்திலே வேற எதுவுமே கிடையாது. சிவனே கதி, சிவனேன்னு இருறான்னு சொன்னான்ல, இப்ப அது எப்ப இருக்கணும்? இந்த சிவன் ராத்திரில இருக்கணும். சிவனேன்னு இருக்கக்கூடிய ராத்திரி தான் சிவன் ராத்திரி. சுருக்கமாக கருத்தை புரிந்து கொள்ளுங்கள். இதற்கு மேல் நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் சிவனே என்று, சிவனேனா ஒண்ணும் செய்யக்கூடாதுன்னு அர்த்தம். அதுக்கு தான் பார்த்தா மக்கள் பாருங்க என்னென்னமோ பெரிய அதெல்லாம் அன்றைக்கு கிரிவலம் வந்து விட்டால் சிறப்பு ஓடுவா முடியாருமா. பக்தி தொண்டு செய்யுங்கள், அது வேற, அது அது வேற கதை. உண்மையிலேயே ஆன்மீகத்துல உங்களுடைய ஆன்ம நேயத்தை உறுதிப்படுத்தும் வகையில உங்களுக்கு உங்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய இந்த ஜீவாத்மா அந்த பரமாத்மாவை டச் பண்ணணும். ஜீவாத்மா பரமாத்மாவை டச் பண்ணிட்டாலே பூர்வ ஜென்ம கர்மா விலகி நவக்கிரக தோஷம் எல்லாம் நிவர்த்தி ஆயிடும். அனைத்து தோஷங்களும் நிவர்த்தி ஆகும். ஜாதகம் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்காது அவனுக்கு. அதாவது எவன் ஒருவன் சிவன் ராத்திரியின் பொழுது சிவ சிவா என்று கண்ணை மூடிக்கொண்டு அந்த சிவ ஆலயத்தில் இருக்கிறானோ, கண்களை திறக்காமல், அவனுக்கு சிவனின் காட்சியே கிடைக்கும். அதான் உண்மை. சிவ சித்தர்களின் காட்சி கிடைக்கும். சித்தர்கள் கூட வரலாம். அவர்களுக்கு நீங்க வந்து புறபூஜை செய்வதால் பலர் ஒன்றும் பெரிதாக அமைந்து விடாது. மன உங்க மனசுக்கு சந்தோஷம் ஏற்படும், அவ்வளவுதான். ஆனால் அகபூஜை செய்தால் உங்கள் உயிர் சந்தோஷம் பெறும், உங்களுடைய ஆன்ம சந்தோஷம். ஆன்மா தான் அது, அதுதான் வந்து சிவனின் ஒரு துளி தான் உங்கள்ட்ட இருக்க ஆன்மா. இந்த ஆன்மா எந்த நேரம் வேணாலும் உங்களை விட்டு அது வெளியாகும். ஆக இந்த ஆன்ம நேயம் உங்களுக்குள்ள வளரும் போது, இந்த ஆன்மாவை நீங்க பக்தி, அதாவது சிவனேன்னு இருக்கும்போது அந்த சிவனோட நீங்க உறவு கொண்டு விடுவீர்கள் எளிய முறையில. அதுக்கான நாள் தான் சிவன் ராத்திரி. அதாவது வான்காந்த ஆற்றலை அதிகம் உள்வாங்கக்கூடிய நாள். பிரபஞ்சத்திலிருந்து வான்காந்த ஆற்றல் அப்படியே அலையா கொட்டும். அதை வந்து நாம் வந்து ஒரு ஆன்மீகவாதி, தெளிந்த ஆன்மீகவாதியாக இருந்தால், ஒரு தெளிந்த ஆன்மீகத்து ஆன்மீக பற்றாளராக நீங்கள் இருந்தால் நான் சொல்லக்கூடிய விஷயம் உங்களுக்கு புரியும், எளிதாக புரியும். எதுவுமே நீங்க செய்ய வேண்டாங்க. குளிச்சுட்டு வந்து நீங்க ஆறு மணிக்கு ஆறு மணியோட சாப்பாட்டை நிப்பாட்டீங்க. காலையில இருந்து சாப்பிடுங்க நாளைக்கு, அதை பத்தி பிரச்சனை கிடையாது. காலையில இருந்து சிவன் ராத்திரி அன்று சாப்பிடலாம். ஆறு மணிக்கு மேல் நீங்க சாப்பிடக்கூடாது, விடிகிற வரைக்குமே. எது தண்ணீர் கூட விழுங்கக்கூடாது, உமிழ்நீர் உங்களுடைய எச்சில் உள்ள போகக்கூடாது. இதுதான் விரதம். வேறு மாதிரியாக நீங்கள் இருப்பது விரோதம், விரதத்துக்கு எதிர்மறையான விஷயம். அப்ப விரதம் இருக்கிறீர்களா விரோதமாக இருக்கிறீர்களா என்பதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். ஆகவே அன்பர்களே, விரதம் இருப்பது என்பது எச்சிலை கூட விழுங்கக்கூடாது. எச்சில் கூட விழுங்காமல் வருடத்தில் ஒரு வருஷத்துல ஒரே நாள் தான் அந்த சிவன் ராத்திரி. அந்த ஒரு நாள் சிவனுடைய ராத்திரியில் சிவசிவா என்று அமர்ந்திருப்பதை தவிர மிகப்பெரிய விஷயம் உலகத்திலே உலகத்திலே எதுவுமே கிடையாது. எப்படி விரதங்களிலே மிகப்பெரிய விரதம் அப்படின்னு சொல்ல போனா ஏகாதசி விரதம் என்று சொல்வார். சிவ தீட்சை, சிவகணங்களால் ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய, அதாவது வான்காந்த ஆற்றல் நிரம்பி வழியக்கூடிய நாள் அந்த சிவன் ராத்திரி. அதனால சொல்றேன், பழைய சிவாலயங்கள்ல அந்த வைப்ரேஷன் இருக்கும். அந்த வான்வழியாக சிவகணங்களுடைய அந்த ஆகர்ஷ, அதை நீங்க உங்களுடைய, அதாவது என்ன சொல்றது, அதாவது உடம்புல வந்து ஏழு ஆதார சக்கரங்கள், அதுல வந்து சகசரார சக்கரம் என்று தலையில் இருக்கும். இந்த சகசரார சக்கரத்தின் வழியாக ஊடுருவும் நிறைய. அப்ப சிவனேன்னு நீங்க உங்களுடைய ஆகாயம், அதாவது உங்களுக்குள்ள இருக்க ஆகாயத்துக்கு பேர் என்ன தெரியுமா? உங்க மனசு தான் ஆகாயம். அஞ்சு பஞ்சபூதம் நமக்குள்ள, அண்டத்தில் உள்ளதே பிண்டம், பிண்டத்தில் உள்ளதே அண்டம். அப்ப இந்த ஆகாயத்தை சிவனுக்கு அர்ப்பணம் செய்து விடணும். உங்களுடைய மனசை அந்த ஆறு மணி தொடங்கி மறுநாள் விடுகிற வரைக்கும் சிவனுக்கு நீங்கள் அர்ப்பணம் செய்து விட வேண்டும். உங்க மனசு எங்க போயிருச்சு? சிவன்கிட்ட போயிருச்சு. இது உங்களுக்கு சாத்தியம்னா சிவன் உங்களோடு கை கோர்ப்பது சாத்தியம். ஆக இந்த இந்த முறைங்கிறது இது இதுல உங்களுக்கு பைசா செலவு கிடையாது. ஆனா நைஸா நழுவிடக்கூடாது நீங்க. ஏன் தெரியுமா? எவங்க ஆறு மணிலேருந்து காலைல வரைக்கும் உட்காந்து நீங்க அப்படியே சுற்றி சுற்றி வேணா பார்ப்போம், அந்த அபிஷேகம் பண்ணுவோம், இந்த அபிஷேகம் பண்ணுவோம்.
அன்பர்களே, இது அது சிறுபிள்ளைத்தனமானது. ஞானியர்கள், அதனாலதான் சொன்னேன் சித்தர்கள் சிரிப்பார். அது உங்களுக்கு, ஏன்னா அது ஒன்னாம் கிளாஸ் பாடம். இந்த பக்தி பூஜை இந்த விஷயங்கள்லாம் ஒன்னாம் கிளாஸ் பாடம். நீங்கள் அது அது சிறு சிறார்களுக்கு வளர்ந்து வரக்கூடிய ஒரு முப்பது வயசு வரைக்கும் கூட சொல்லலாம். முப்பது வயதுக்கு ஒரு இருபத்தஞ்சு முப்பது வயசு வரைக்கும் சொல்லலாம். முப்பதுக்கு மேல உள்ளவர்கள் மெல்ல மெல்ல ஆன்மீகத்தினுடைய நீங்க கல்லூரி நிலைக்கு, ஆன்மீகத்துல கல்லூரி நிலைக்கு வந்துடணும். கல்லூரி நிலைக்கு வந்து மாஸ்டேட் வரணும். மாஸ்டேட் தான் இப்ப நான் சொல்லிட்டு இருக்க விஷயம். இந்த ஆறு டு ஆறு சிவனேன்னு உட்கார்ந்துருக்கிறது. நீங்க லட்ச ரூபா செலவு பண்றது பெரிய விஷயம் கிடையாது. சிவனுக்கு ஆயிரம் அபிஷேகங்கள் செய்வது பெரிய விஷயம் கிடையாது. ஆயிரம் அபிஷேகங்கள், ஆயிரம் அன்னதானங்கள், ஆயிரம் ஆயிரமாக நீங்கள் எதை செய்தாலும், பல ஆயிரங்களை நீங்கள் செலவு செய்தாலும், பல லட்சங்களை செலவு செய்தாலும், அந்த சிவன் ராத்திரி அன்று ஆறு மணி சூரியன் மறையும் அந்த ஆறு மணி தொடங்கி சூரியன் மீண்டும் உதிக்கும் ஆறு மணி வரை சிவ சிவா என்று எவன் ஒருவன் சிவாலயத்திலே சிவனே என்று கண்ணை மூடி அமர்ந்திருக்கிறானோ அவன் சிவனருளை பெறுவது சத்தியம் சாத்தியம் என்று சொல்லி எல்லாம் வல்ல பிரபஞ்சம் இந்த சிவன் ராத்திரியில் உங்களுக்கும் அருளட்டும். பூஜை புனஸ்காரம் செய்யக்கூடிய உங்களுக்கும் சிவபெருமானின் பரிபூர்ண அருள் உங்களுக்கு நிரம்பி வழியட்டும் என்று பிரபஞ்சத்தை வேண்டி விடைபெறுகிறேன். Arputham Anantham.